பணம்னு இல்லை, நம்மளுடைய நார்மல் லைஃபுக்கு தேவையான மோஸ்ட் ஆஃப் the விஷயம் வந்து சுக்கிரன் தான்.
ம்.
காலையில் எழுந்தோடனே பாயை சுருட்டி வை, பெட்ஷீட்டை மடித்து வை. நீங்கள் அதை மடித்து வச்சிங்கன்னா தான் சுக்கிரன் ஆக்டிவேஷன். நிறைய பேர் என்ன சாமி கும்பிட்றது, என்ன மந்திரங்கள் சொல்றது, என்ன ஹோமம் பண்றது, அது எல்லாம் அடுத்து பேசிக்கு. உண்மையிலேமா வாழ்க்கையில முன்னேறணும்னா மதம், ஜாதி, பாட்டு கேட்டால் பணம் வரும், பணம் தரும் பதிகம் எல்லாம்.
ம்.
அதை கேட்க கேட்க, பாட்டு கேட்க கேட்க பணம் வரும். இப்போ நம்ம என்ன நினச்சிக்கிறோம், Kuberan கோயிலுக்கு போனால் பணம் வரும்னு வச்சுக்கிறோம். அப்போ Kuberan கோயிலில் மட்டும் தானே கூட்டம் இருக்கணும். அப்போ சிவன் பணம் தர மாட்டாரா? மாரியம்மா பணம் தர மாட்டாங்களா?
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து, நியூமராலஜி அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட டாக்டர் டிவைன் தினேஷ்குமார் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேம்மா.
Okay sir. So தொடர்ந்து நம்ம சேனலில் ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிட்டு வரீங்க.
ம் எஸ்
ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம எதற்காக ஓடுறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பணத்துக்காக தான்.
ம் எஸ் எஸ்
ஸோ பணத்தை சரவுண்ட் பண்ணி தான் நம்மளோட எல்லா விஷயமுமே வந்து அடங்கியிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஒருத்தரோட ஜாதகத்துலேயுமே வந்து ஒரு ஒரு கிரகம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்.
Yes
so அப்படி பார்க்கும் பொழுது கூட்டு கிரகங்களுமே ஒரு ஒரு சிலருக்கு வந்து strong இது பண்ணும்.
yes yes
ஸோ நம்ம வாழ்க்கையில் பணம் வந்து அத்தியாவசியாக தேவையாக இருக்குது. ஸோ அதை வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில கிரகங்களை வந்து ஆக்டிவேட் பண்ணணும்.
yes
so அதை வந்து நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து சுக்கிரன்.
yes.
So சுக்கிரன் வந்து எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணிக்கணும், நம்ம ஜாதகத்தை வச்சு நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணிக்கணும், அப்படி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம முன்னேறலாம், இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வந்து டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம்.
சரி, ஓகே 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 ஓகே.
ஸோ சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் வந்து என்ன மாதிரியான தத்துவம் இருக்குது, ஸோ நம்ம ஜாதகத்தில் அது எப்படி ஒர்க் ஆகும் சார்?
ம் சரி. ஃபஸ்ட் நம்ம வந்து சுக்கிரன் எது எதுக்கு தேவைன்றதை நம்ம ஃபஸ்ட்டு பணம்னு நினச்சிக்கிறோம். பணம்னு இல்லை, நம்மளுடைய நார்மல் லைஃபுக்கு தேவையான மோஸ்ட் ஆஃப் the விஷயம் வந்து சுக்கிரன் தான்.
ம். ஓகே.
சரிங்களா?
ம்.
ஸோ இப்போ சுக்கிரன் இங்கிலீஷில் வந்து வீனஸ் பிளானட்னு சொல்லுவோம்.
ம் ம்.
ஜென்ரலாக நம்ம சுக்கிரன் காட்னு சொல்லுவோம். பட் இது ரொம்ப பெண் தன்மைன்னு தான் சொல்லுவோம்.
ஓகே. ம்.
இது நம்ம இந்தியா மட்டும் இல்லை, குளோபலாகவே அதான் சொல்லுவாங்க.
ம்.
குளோபலாகவே ஒரு புக் இருக்குது, men are from Mars, women are from வீனஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
ஸோ இது வந்து மோஸ்ட்லி பெண் தன்மை.
ம்.
அதனால தான் பெண்களை சுக்கிரன்னு சொல்லுவாங்க. நீங்கள் சுக்கிரன் ஆக்டிவேட் பண்ணணுன்னாவே மோஸ்ட்லி அது பெண் தெய்வமாக தான் இருக்கும்.
ம். ஓகே.
நீங்கள் லக்ஷ்மியோ இல்லை அம்பாலோ தான் மோஸ்ட்லி வரும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ஆண் தெய்வமே ஸ்டார்ட் ஆகும். ஸோ இது எது எதுக்குன்னா, முதல்ல நம்ம திருமணம் சொல்கிறோம்.
ம்.
திருமணம் இருக்கட்டும், பணம் வருதா இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும்,
ம்.
இன்னொன்று, ஒரு நார்மலாக எனக்கு ஒரு ஆசைப்பட்டு நான் ஒரு டிவி வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வரணும்னா கூட சுக்கிரன் இருந்தால் தான் ஆசை வரும்.
ம். ஓகே.
இப்போ இது இது வந்து இது என்னுடைய கருத்து, இது தப்பாகவும் இருக்கலாம் சரியாகவும் இருக்கலாம், அது அவங்கவுங்களுக்கு விட்டுறேன்.
ம்.
இப்போ ரொம்ப ஞான நிலையில் போகிறவங்களுக்குலாம் எப்படின்னா, இப்போ நம்ம முன்னாடி நம்ம நிறைய இன்டர்வியூ சொல்லிருக்கோம், சுக்கிரன்றது உப்பு, உப்பு, சர்க்கரை, டீ, இதெல்லாம் சுக்கிரனோட ரொம்ப தொடர்பு வரும்.
ம். ஓகே. ம். ம். ம்.
அதனால தான் நீங்கள் ரொம்ப ஆன்மீக வாழ்க்கையில் போகிறவங்களெல்லாம் உப்பு போட்டு சாப்பிடாதன்னுவாங்க, டீ காஃபி குடிக்காதன்னுவாங்க.
ம். ஆமா.
என்னன்னா சுக்கிரனோட எல்லா விஷயத்தையும் கட் பண்ணிட்டு வருவாங்க.
ஓகே. ஓகே. ம்.
சுக்கிரனுக்கு ஷேவ் பண்ணணும்.
ம்.
நீங்கள் எங்கேயாவது சிவபெருமான் தாடி வச்சு பார்த்துருக்கீங்களா?
ம். ஓகே.
விஷ்ணு தாடி வச்சு பார்த்துருக்கீங்களா? ஏன் சிவபெருமான் சுடுகாட்டில் இருக்கிறோம், அவர் தாடியோட தானே சுற்றணும், ஏன் ஷேவ் பண்ணிட்டு இருக்காரு?
ம். ம். ம்.
இல்லை, நீங்கள் வந்து ஷேவ் பண்ண ஷேவ் பண்ண ஒன்று சுக்கிரன், அதாவது ஷேவுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னா, மிலிட்ரிலையும் ஷேவ் பண்ணுறாங்க, அதில் என்ன சம்மந்தம்?
ம். ம்.
பணத்துக்கு அதுக்கு அப்படி இல்லை.
ம்.
மிலிட்ரிலலாம் ஏன் பண்ணுவாங்க அப்படின்னா, you tell your mind that you are ready.
ம். Okay.
நீ ஏன்னா நான் வந்து என்சிசியில் இருந்தேன், ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்மியில் இருந்ததுனால எங்களுக்கு அந்த ட்ரைனிங், நீ காலையில் எழுந்தோடனே நீ ஷேவ் பண்ணணும், ஏன்னா உன் மைண்டுக்கு சொல்கிற நான் ரெடி.
ம். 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 ஓகே.
காலையில் நம்ம சொல்லுவோம்ல, இது வந்து நான் கதையாக சொல்கிறேன் உங்களுக்கு புரியணுன்ட்டு, ஆனால் இது எல்லாமே பரிகாரம், சரியா?
ம். ஓகே. ம். ம்.
இப்போ வீட்டுக்கு ஒரு லக்ஷ்மி வரணும், எப்படி இருக்கணும் வீடு?
ம். சுபிக்ஷமா இருக்கணும்.
சுபிக்ஷம்ன்றதை தாண்டி லக்ஷ்மி வந்தால் தான் சுபிக்ஷம் வரும்.
கிளென்லினஸ்.
சுத்தமாக இருக்கணும். சுத்தம் இல்லாத வீட்டில் அப்போ முதல் சுத்தம் எங்கே ஆரம்பிக்குது?
ஆமா.
நீங்கள் படுக்கையிலேருந்து எழுந்துக்கிறீங்கன்னா படுக்கையை மடித்து வைக்கிறது தான் முதல் சுத்தம்.
பெட்ஷீட். ம்.
ஆர்மியில் நீங்கள் ஒரு ஆர்மியில் இருக்கீங்க, ஃபஸ்ட்டு எழுந்தோடனே உங்களுடைய டியூட்டி என்ன சொல்லுங்கள்?
ம். நம்ம பெட்ஷீட்ஸ வந்து மடிச்சு வைக்கணும்.
மேக் your பெட்டுன்னு இருக்குது. இந்தியா இல்லை, உலகம் முழுக்க.
ம். உலகம்.
நீங்கள் யூஎஸ் நேவி சீல்ஸ் எங்கே போனாலும், ஏன்னா நான் யூஎஸில் படிக்கும்போது என்னுடைய டீச்சர் வந்து is a navy சீல்ல இருந்து வந்தவர்.
ம்.
அவர் சொல்லுவார், மேக் your பெட்டுன்னு.
ம்.
நீங்கள் எழுந்துட்டு கூப்பிட்டுட்டாங்கட்டு அப்படியே ஓடிட்டீங்கன்னா திருப்பி ரவுண்டு ஓடு, அடி தான் விழும்.
ஓகே. ஓகே.
அந்த இப்படின்றதுக்குள்ள பெட் ரெடி பண்ணுவாங்க.
ம்.
ஒரே ஒரு சின்ன பிளாங்கெட் மாதிரி தான் இருக்கும், குளிரும் தாங்கும், வெயிலையும் தாங்கும்.
ம். ம்.
அது ஒரு யூனிக்கான பெட்டு.
ஓகே. ம்.
இப்படின்றதுக்குள்ள மாட்டிப்பாங்க. இப்படி ரோல் மடிச்சு அப்படி மாட்டிப்பாங்க, பேக்கை மாட்டிப்பாங்க.
ஓகே. Okay.
Make your bed. அதே தான் நம்ம லக்ஷ்மிக்கும் சொல்கிறோம்.
ம்.
காலையில் எழுந்தோடனே பாயை சுருட்டி வையி, பெட்ஷீட்டை மடித்து வையி.
ம்.
நீங்கள் அதை மடித்து வச்சிங்கன்னா தான் சுத்தம் வரும். உங்கள் பிரெயினுக்கு நான் ரெடியாக இருக்கேன்னு சொல்லணும். நீங்கள் ஏதாவது ஒரு பணக்காரன் ட்ரெஸ்ஸு கிழிஞ்சோ ஷேவ் பண்ணாமையோ நகம் வெட்டாமையோ அப்படியே திரிஞ்சு பார்த்துருக்கீங்களா?
நீ எவன் க்ளீனாக இருக்கானோ அவன்கிட்ட தான் பணம் சேரும்.
ஓகே. ம்.
அவன்கிட்ட தான் பணம் சேரும்.
ம்.
அதுதான் அப்போ சுக்கிரன் ஆக்டிவேஷன் நிறைய பேர் என்ன சாமி கும்பிட்றது, என்ன மந்திரங்கள் சொல்கிறது, என்ன ஹோமம் பண்ணுறது, அது எல்லாம் அடுத்து பேசிக்கு நீங்கள் வந்து க்ளீனாக இருக்கணும்.
ம். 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 ம்.
பட்டு துணி மாற்றணும். என்ன கேட்பாங்க நிறைய இடத்துல சொல்லுவாங்க, சில இடத்துல வந்து சார் இதெல்லாம் போடாதீங்க சார், இது நார்த் இந்தியன் டைப்பு சார், நீங்கள் வந்து நார்மல் ஷர்ட்டில் வாங்க சார்.
ம். ம்.
இருக்கட்டும், நல்லது எங்கே இருந்தாலும் எடுத்துக்கணும். இது வந்து இது ஆக்சுவலாக பட்டில் போடணும்.
ஓகே. ம்.
நான் வந்து ஓகே, அது ரொம்ப ரொம்ப ஓவர் ஆகிடுமே. நான் நார்த் இந்தியா, நான் ஹிந்தியில் நிறைய கிளாஸஸ் எடுப்பேன். அங்கே போகும்போது நான் பட்டில் போடுவேன்.
ஓகே. ம். ம்.
நார்த் இந்தியாவில் ஜென்ரலாக பட்டு போடுவாங்க.
ஆமா.
ஆக்சுவலாக பட்டோட அதிக கல்டிவேஷன் இங்கே தான், ஆனால் அவங்க தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
ஏன்னா அந்த பட்டு போட போட சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆகும்.
ம். ம். ம்.
நீங்கள் அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் வந்து உண்மையிலேம்மா வாழ்க்கையில் முன்னேறணும்னா மதம், ஜாதி, இனம் எதுவும் பார்க்கக்கூடாது.
ம்.
எங்கே நல்லது இருந்தாலும் எடுத்துக்கணும்.
ஓகே. ம்.
ஸோ நீங்கள் பட்டு இந்த மாதிரி நல்ல ட்ரெஸ்ஸு போட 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 நீங்கள் முன்னேறுவீங்க.
ம்.
அது சொல்லுவாங்க, fake it till you make இட்னுவாங்க.
ம். ஆமா. ம்.
நீ பணக்காரன் ஆகலனாலும் பரவாயில்ல, அதுக்குன்னு ஓவர் செலவு பண்ணக்கூடாது, இதுவாக பண்ணணும்.
ஓகே.
ஸோ அந்த முகத்துக்கு மஞ்சள் புதுசுதாக இருக்கட்டும், பர்ஃப்யூம்.
ம்.
இப்போ நான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன்.
ம்.
சுக்கிரன் எது எதில் ஆக்டிவேஷன் எல்லாமே அந்த 5 சென்சஸ், எல்லாமே பஞ்சபூதம், எல்லாமே 5 சென்சஸ்.
ம். ஓகே. ம்.
அதாவது நுகர்றது, சாப்பிட்றது, தொடுறது, இது இந்த 5 சென்சஸ்.
ம்.
அப்போ நுகர்றதுனா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எவ்வளவு எசென்ஷியல் ஆயில் எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கணும்.
ம். ம்.
பர்ஃப்யூம் அடிக்கக்கூடாது.
ஓகே. ம்.
பர்ஃப்யூம் அடித்தா அது ராகு.
ம்.
ஏன்னா அதில் ஆல்கஹால் கலந்துருக்கு.
ஓகே. ம்.
பர்ஃப்யூம் அடிக்கக்கூடாது.
ம்.
நீங்கள் வந்து இதுதான் பண்ணணும், எசென்ஷியல் ஆயிலாக தான் தடவணும்.
ஓகே. ம்.
சரிங்களா? அது தடவும் போது சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆகும்.
ம். ம்.
இது வந்து நுகர்றது, நீங்கள் தொடர்ந்து ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
சாப்பாட்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பால் பொருட்கள், பால் சம்மந்தம்.
ம்.
இப்போ அதான் நம்ம தனாகர்ஷணம் அந்த ஒர்க் ஷாப்ஸ்லலாம் எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் அதிகமாக பால் சாப்பிட சொல்லுவோம்.
ம். ஓகே.
பால் சாப்பிட சொல்லுவோம். பால் சம்மந்தமான பொருட்கள் நம்ம தெரிஞ்சு தெரியாமல் இதை பண்ணுறோம்.
ம்.
எப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம எல்லாரும் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போக சொல்கிறாங்களா?
ம்.
இன்னைக்கு இல்லை, ஆதி காலத்துலேருந்து வெள்ளிக்கிழமை கோயில் ஏன் கோயில் போக சொல்கிறாங்க?
ஆமா. ம்.
என்ன லாஜிக்?
வெள்ளிக்கிழமை சுக்கிரன்.
சுக்கிரன். சரி, வெள்ளிக்கிழமை எப்போ வேணால் போகலாம்ல, காலையில் கோயில் போயிட்டு வந்துருன்றாங்க. ஏன் காலையில் இல்லை சாயந்தரம்?
ஓ! சுக்கிரஹோரை அந்த.
எக்ஸாக்ட்லி காலையில் 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரஹோரை இருக்கும்.
ம்.
நைட்டு ஒரு 8 மணி அளவில் சுக்கிரஹோரை இருக்கும். இந்த டைமில் குடும்பத்தோடு போகணும்.
ம்.
அதை வந்து வெள்ளிக்கிழமை போனால் அம்பாளுக்கு நல்லதுன்றாங்க. ஏன் அம்பாள் மற்ற நாளில் ஏற்றுக்க மாட்டாங்களா? அப்படி இல்லை, எல்லா நாள்லையும். பட் சுக்கிர ஹோரையில் நீங்கள் குடும்பத்தோட எனர்ஜி, நீங்கள் ஒன்றா இருந்தீங்கன்னாவே சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகும்.
ம்.
இது நாங்கள் எங்கன்னா நிறைய பேர் வருவாங்க, பொண்ணு மாப்பிள்ளை பேசிக்க மாட்றாங்க, டிவோர்ஸாக இருக்குது, இல்லை நிறைய பேர் அந்த இன்ஃபர்டாலிட்டி இஷ்யூஸில் வர்றவங்க, அவங்க எல்லாருக்கும் நாங்கள் சொல்கிறது தான், நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். யார் யாரெல்லாம் சண்டை போடுறீங்களோ பேசிக்க வேணாம். சுக்கிர உரையில் எல்லாரும் ஒரே ரூமில் உக்காண்ட்ருங்க, அவ்வளோதான்.
ஓகே.
நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம்.
ம்.
ஜஸ்ட்டு பக்கத்தில் பக்கத்தில் சுக்கிர உரையில் உக்காண்ட்ருங்க.
ம்.
அது உக்காண்ட்ருக்க உக்காண்ட்ருக்க ஒரு ரெண்டு தடவை 2 வாரத்துக்கு அப்புறமே அவ்வளோ சேஞ்சஸ் வரும், அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வரும் நம்மளுக்கு.
ம். ம்.
அது அப்படி மேஜிக் மாதிரி வேலை செய்யும்.
ம்.
இது ஒன்று. நீங்கள் பணம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து குடும்பத்தோடு போயிட்டு அந்த சுக்கிர ஹோரையில் வந்து சில உணவுப் பொருட்கள் நாங்கள் போய் சாப்பிட சொல்லுவோம், குடும்பத்தோடு சாப்பிட சொல்லுவோம்.
ம். ம்.
அது சாப்பிடும்போது ஒன்று எனர்ஜி ஜாஸ்தியாகும்.
ஓகே.
ஏன்னா சுக்கிரன் எப்போனா எப்பவுமே கூட வந்து லேடிஸ் இருக்கும்போது தான் சுக்கிரன் ஜாஸ்தியாக ஒர்க் ஆகும்.
ம். ம்.
அதனால தான் எப்போவுமே நீங்கள் கோவிலில் போனீங்கன்னா, நான் எப்பவுமே சாமி ஃபோட்டோலாம் நம்ம கொடுப்போம்னா கிளைண்ட்ஸ்க்கு கொடுக்கும்போது என்றைக்குமே நான் முருகரையோ சிவனையோ பெருமாளையோ தனியாக கொடுத்ததே கிடையாது.
ம். ம்.
அதே மாதிரி அம்பாலையோ லக்ஷ்மியும் தனியாக கொடுத்ததில்லை.
ம்.
ஆணையும் தனியாக கொடுக்கக்கூடாது, பெண்ணையும் தனியாக கொடுக்கக்கூடாது.
ஓகே. ம்.
எப்பவுமே கலந்து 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 கொடுத்தீங்கன்னா தான் அந்த பேலன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ ஜென்ஸ்லாம் சொல்லுவாங்க, சார் எங்கள் வீட்டிலலாம் கூப்பிட்டு போனால் தலைவலி சார், நான் தனியாக போய் சாப்பிட்டு வந்துடுறேன் சார். நாங்கள் அது 50% ஒர்க் ஆகும். குடும்பத்தோடு போயிட்டு வந்தால் நல்லா. ஒய்ஃபுக்கும் அதே மாதிரி தான்.
ம்.
ஒய்ஃப் மட்டும் போனாங்கன்னா சுக்கிரன் ஓவராக தூக்கிடும்.
ஓகே. ம்.
சுக்கிரன் உச்சமானாலும் பிரச்சனை, சுக்கிரன் நீச்சமானாலும் பிரச்சனை.
ம்.
எப்பவுமே அந்த பகவத்கீதையில் வர மாதிரி அந்த பேலன்ஸிங் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்.
சமம். ஓகே.
ஸோ ஒன்று சாப்பிட்றது, இன்னும் நுகர்றது, மற்றது வந்து ஃபீல் பண்ணுறது.
ம்.
எப்படின்னா அந்த வீடு எவ்வளவு சுத்தமாக இருக்குமோ அது எல்லாமே இது சுத்தமாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் கேட்குறது, நல்ல விஷயங்களே கேட்குறது.
ம். கேட்கணும். ம்.
பாட்டு கேட்டால் பணம் வரும்.
ம். ஓகே.
ஏன்னா அது ஃப்ரீக்குவன்சி.
ம்.
அதுவும் நான் வந்து புதுசாலாம் இல்லை, நம்ம இதில் வந்து நம்ம சொல்லுவாங்க, திருஞான சம்பந்தர் வந்து சின்ன வயசுலேயே போயிட்டார்ல, லைக் ஊர் ஊர் ஊராக பாட போயிட்டார்.
ம். ஆமா. ம்.
ஒரு இடத்துல போகும்போது அவங்க அப்பா வந்து வரவங்களுக்கு அன்னதானம் போட முடியாமல் கஷ்டப்பட்டாராம், போட முடியாமல்.
ம். ம்.
அதை வந்து இவர் பார்க்குறார், ஐயோ எங்கள் அப்பாவால் நான் ஊர் ஊராக போகிறேன், நான் போடுறேன், எங்கள் அப்பாவால் பண்ண முடியல.
ம்.
அவங்க அப்பா அவ்வளோ ஏழ்மை, கொடுத்து கொடுத்து ஏழ்மையிட்டாங்க.
ஓகே. ம்.
அப்போ சிவபெருமான்கிட்ட அவர் பதிகம் பாடுறாரு.
ம்.
பாடும்போது பணமாக கொட்டி அதுக்கப்புறம் பணம் சேர்ந்து திருப்பி அன்னதானம் பண்ணுவாங்க.
ம்.
அந்த பணம், அந்த பாட்டு இருக்கு, பணம் தரும் பதிகம்லாம்.
ம்.
அதை கேட்க கேட்க, பாட்டு கேட்க கேட்க பணம் வரும்.
ஓகே. ஓகே.
அது ஐதீகம் இல்லை.
ம்.
இது எப்படின்னா அது ஐதீகம்.
ம்.
நான் என் கிளாஸில் வந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும்போதே காலைல போட்டுருவேன் வைப்ரேஷன்.
அதுக்கு தனியா ஒரு வைப்ரேஷன் மாதிரி.
அது வந்து அது உள்ள எல்லா ஃப்ரீக்வன்சி, இது எல்லாமே சயின்ஸ்.
ஓகே. ம். ம்.
ஒவ்வொன்றுத்துக்கும் ஃப்ரீக்வன்சி இருக்குது. அந்த ஃப்ரீக்வன்சியில் அவங்க பாடுறாங்க. நம்ம பக்தின்னு நினச்சிட்டோம், அது உள்ள வந்து அவ்வளோ சயின்ஸ் இருக்குது.
நம்ம யூஸ் பண்ற சாமி பாடல்களா இருக்கட்டும், காலையில நம்ம மந்திரங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஃப்ரீக்வன்சி தான்.
எல்லாமே ஃப்ரீக்வன்சி. எஸ் எஸ், எல்லாமே ஃப்ரீக்வன்சி.
ஓகே. ம்.
ஸோ அதெல்லாம் வந்து எப்படின்னா நாங்கள் டெஸ்ட் பண்ணுவோம். கிளாஸில் காலையில் நான் 6 மணிக்கெலாம் கொடுத்துருவேன், போட்டு கேளுங்கன்ட்டு. எனக்கு தெரியாது என்ன நடக்கணும். சாயந்தரம் முடியறதுக்குள்ளே ஒரு 20 பேர் இருக்காங்க, ஒரு 2 பேராவது மெசேஜ் அனுப்பிச்சிருவாங்க, ஐயா வந்துருச்சுங்க ஐயா பணம்னு.
ம். ஓகே.
மீதி 10 பேர் எனக்கு தனியாக மெசேஜ் அனுப்புவாங்க, குரூப்பில் போட மாட்டாங்க.
ஓகே. ஓகே.
அவ்வளோதான் வித்தியாசம்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி கேட்குறது நல்லதாக கேட்கணும், பார்க்குறது நல்லதாக பார்க்கணும்.
ம்.
எப்போவுமே நீங்கள் நம்ம வந்து நான் எப்போவுமே அதான் சொல்லுவேன், முருகரோ சிவனோ எல்லாரும் எதுக்கு இருக்காங்கன்னா நம்மள நல்லா வச்சுக்கிறதுக்காக தான் இருக்கிறாங்க.
ஆமா.
அப்போ அவங்கள பார்க்குற கோலமாக எப்படின்னா சூப்பராக பார்க்கணும்.
ம். ராஜா அலங்காரம் மாதிரி.
ராஜாங்களை எல்லார் வீட்லேயுமே ராஜா அலங்காரம் வைங்க. அது சொல்லுவாங்க முருகனை ஆண்டி கோலத்தில் பார்க்கக்கூடாது.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கான்செப்ட் இருக்குது.
ம்.
ஆண்டி கோலம்ன்றது தான் உச்சம், சரிங்களா? அதுதான் தெய்வ நிலை, முக்தி அடையிறது.
ஆமா.
ஆனால் இப்போ அது நம்மளுக்கு தேவையா?
ஓகே.
என் கேள்வி அதுதான். 60-65 வயசுக்கு அப்புறம் போய் பாரு, இப்போதைக்கு ராஜா அலங்காரம் வச்சு அந்த ராஜா அலங்காரம் முருகரை வச்சு வழிபடுங்க, அவ்வளோ சேஞ்சஸ் வரும் லைஃப்பில்.
ஓகே. ம். அதுதான், அதுதான்.
ஒன்றும் முருகர் கூட வள்ளி மட்டும் வச்சு வேண்டுனா அதுக்கு ஒரு பவர், முருகன் கூட தெய்வானை மட்டும் வச்சு வேணும்னா ஒரு பவர், நீ முருகனோட வள்ளி தெய்வானை சேர்த்து வச்சு வேணுனீங்கன்னா அது வேற பவர்.
ஓகே. வள்ளி தெய்வானை. ஓகே. ஓகே.
இது எல்லாமே கிரகத்தோட காரகத்துவங்கள்.
ம். ம். ம்.
நீங்கள் தனித்தனியாக, ஏன்னா இதெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்கோம்.
ஓகே.
தனித்தனியாக வேணும்னா ஒரு பவர், 3 பேரும் சேர்த்து வேணும்னா ஒரு பவர்.
ஓகே.
அதனால தான் நீங்கள் வந்து சுக்கிரன் ஆக்டிவேஷன்னா சாமி கும்பிடுறது, மந்திரம், இதெல்லாம் ரைட்டு.
ம்.
ஆனால் எப்பவுமே அந்த 5 சென்சஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, சுக்கிரன் ஆக்டிவேஷனுக்கு நான் இப்போ நான் சொல்லித்தர கிளாஸ் எல்லாமே அப்படியே ஆஹா ஓஹோ மேஜிக்லாம் இல்லை.
ஓகே.
நீங்கள் நார்மலாக செய்கிற வேலையை எப்படி ஒன்று சிறப்பாக செய்யலாம், அவ்வளவுதான்.
நார்மலா பண்றது தான். ம். ஓகே. ஓகே. ஸோ இப்போ வந்து தனியாக சுக்கிரன் ஆக்டிவேஷன் அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம் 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 ஆ
ஸோ நம்ம ஜாதகத்தில் வேற வேற மாதிரியான கிரக நிலைகள் இருக்கும். ஸோ கூட்டு கிரகங்கள் எல்லாமே இருக்கும்.
எஸ்
ஸோ சுக்கிரனோட கூட்டு கிரகங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நான் எப்படி ஆக்டிவேட் பண்ணுறது?
எஸ். இப்போ எப்படின்னா, இப்போ நம்ம சொல்லிட்டோம், இப்போ பர்ஃப்யூம், இப்போ நம்ம வந்து எசென்ஷியல் ஆயில் தடவுனா நல்லா பணம் வரணும்னா சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகும். இப்போ நம்மள யாராவது போயிட்டு 2 நாள் தடவிட்டு கமெண்ட்டில் போடுவாங்க, ஐயா எனக்கு பணம் வரலங்க ஐயா. அது 2 நாள் வராது, அது கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் ஆகணும். இன்னொன்று ஒன்று, ஒரு ஒரு ராசிக்கு ஏற்ற மாதிரி சுக்கிரன் ஆக்டிவேஷன் ஆகணும்.
ம். ம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு மிதுன ராசியாக இருக்கீங்க. மிதுன ராசி, கும்ப ராசி, இவங்கெல்லாம் காற்று ராசி.
ம். ஓகே.
இப்போ இவங்களுக்கு அந்த எசென்ஷியல் ஆயில் போட்டு போனீங்கன்னா டக்குன்னு பத்தும், ஏன்னா அது காற்று ராசி.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ ரிஷபமோ கன்னியோ பார்த்தீங்கன்னா அது காற்று ராசி இல்லை, அது நிலம் ராசி.
ம். ம்.
அவங்களுக்கு சாப்பாட்டால் சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ணால் குயிக்காக ஏறும், சரிங்களா?
ஓகே. ஓகே. ம்.
அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து ரிஷப ராசி, மிதுன லக்னம், நிலம் ஒன்று காற்று ஒன்று, அப்போ அதை கம்பைன் பண்ணணும்.
ம். ஓகே. ஓகே. காட்டணும். ம்.
நட்சத்திரம் இன்னொன்று வரும்.
ஓகே.
அதனால தான் எப்பவுமே எப்படின்னா, வெறும் இப்போ யூடியூப்ல சொல்கிறது இது ஒரு 10-15 மணி நேரம் இன்டர்வியூ, இதை வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷனுக்காக இப்படிலாம் இருக்குது வேலை செய்யும்னு சொல்கிறோம்.
ம். ம். ம்.
இதை கேட்டு நான் பண்ண உடனே எல்லாமே சரியாயிடுமானா இல்லை.
ஆகாது. ஸோ அவங்களோட சுய ஜாதக என்ன இருக்கும்?
அந்தந்த எஸ், அந்த சுக்கிரன் எதோட கம்பைன் ஆயிருக்குன்னு பார்க்கணும். அது எந்த வீட்டில் கம்பைன் ஆயிருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும்.
ம். ஓகே ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. ஏன்னா வந்து நான் இவங்க சொல்லிட்டாங்களே இது பண்ணிட்டா நம்மளுக்கு கிடைச்சிருமோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்க.
இது பேசிக்.
ஸோ அவங்கவுங்களோட ஓகே.
நம்ம வந்து ஒரு கோடில் ஒரு லைன் சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது, இது பண்ணால் வேலை செய்யுதுன்றதை சொல்லியிருக்கோம்.
ம்.
அதை ஜாதகத்தை டெஸ்ட் பண்ணிவிட்டு லக்னம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, சுக்கிரனோட யார் கம்பைனாக இருக்கா, எந்த வீட்டில் இருக்குது, எந்த நிலமையில இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற சொல்யூஷன் எடுக்கும்போது இன்னும் சூப்பராக வேலை செய்யும்.
ராசி என்ன, நட்சத்திரம். ம். ஓகே. ம். Okay sir.
இப்போ நம்ம இதில் வந்து நிறைய ஸ்தானங்கள் இருக்குது. கல்யாணத்துக்குன்னு ஒன்று, குபேரஸ்தானம்னே ஒன்று இருக்குது.
ம். ம்.
இப்போ நம்ம என்ன நினச்சிக்கிறோம், Kuberan கோயிலுக்கு போனால் பணம் வரும்னு வச்சுக்கிறோம்.
ம்.
அப்போ Kuberan கோயிலில் மட்டும் தானே கூட்டம் இருக்கணும்.
<laughs>
அப்போ சிவன் பணம் தர மாட்டாரா? மாரியம்மா பணம் தர மாட்டாங்களா? அதனால எல்லா கடவுளும் எந்த கடவுளில் வேணாலும் காசு வரும், குபேரஸ்தானம் தான்.
ம்.
ஆனால் உங்கள் ஜாதகத்தில் குபேரஸ்தானம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கும். ஸோ அது வந்து அதை டக்குன்னு இந்த பாகவம்னு சொல்ல முடியாது. நம்ம அதை வந்து எந்த காம்பினேஷன்றதை பார்த்துட்டு அவங்கவுங்க ஜாதகத்துக்குன்னு ஒரு இடம் இருக்கும், ஒரு கோவில் இருக்கும், அங்கே போனால் Kuberan ஆக்டிவேட் ஆகும்.
ம். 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 Okay okay okay.
so அதுவும் இருக்குது.
So
சுக்கிரன் ஆக்டிவேஷனாகவே குபேரனும் வந்துடும்.
ம்.
ஸோ அதுவும் ஒரு பாயிண்ட்டாக சொன்னேன்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக வந்து கிரகங்கள் ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம்.
Yes
so அது வந்து நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் வந்து மென்மேல உயர அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா?
yes yes
so ரொம்ப சிறப்பாக இந்த பதிவில் வந்து அதை பற்றி டீட்டெயில்டாக வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ நம்ம நேயர்களுக்கு வந்து இது ரொம்பவே பொருந்தும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ அவங்களுக்குள்ள ஸோ அவங்களோட ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படிங்கும் பொழுது so உங்ககிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு அந்த கிரகங்களை ஆக்டிவேஷன் பண்ணும் பொழுது ஸோ பரிபூர்ணமாக அதெல்லாமே சால்வ் ஆகி மென்மேல உயர அவங்களுக்கு அது உதவியாக இருக்கும்.
yes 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 yes
so தொடர்ந்து நம்ம ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் வந்து பேசலாம் சார்.
sure.
அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.